நம்ம மௌத்தான பின்னாடி என்னத்தை கொண்டு போக போகிறோம்? கொண்டு தான் போக போகிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எத்பஉல் மையித்த சலாசுன், நீங்கள் மரணிச்ச பின்னாடி உங்களை மூணு விஷயங்கள் பின்தொடரும். ஃபயர்ஜிஉ இஸ்னானி வ யப்கா மஅஹு வாஹிதுன், அதில் ரெண்டு விஷயங்கள் திரும்பிரும், ஒன்று மட்டும் பின்தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூணு விஷயம் என்னன்னு தெரியுமா? எத்பஉஹு அஹ்லுஹு வ மாலுஹு வ அமலுஹு. நீங்கள் மரணிச்ச பின்னாடி உங்கள் குடும்பம், உங்கள் செல்வம், உங்கள் அமல், இந்த மூணும் உங்களை பின்தொடரும். ஃபயர்ஜிஉ அஹ்லுஹு வ மாலுஹு, அதில் உங்கள் குடும்பமும் உங்கள் செல்வமும் திரும்பிரும். எத்பஉஹு அமலுஹு, உங்கள் அமல் மட்டும் உங்களை பின்தொடரும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஒரு ரூபா கூட எடுத்துகிட்டு போக முடியாத செல்வத்தை நம்ம எப்படிலாம் சேர்க்குறோம்? ஆனால் நம்ம எடுத்துகிட்டு போக போகிற அமலை நம்ம எப்படி சேர்க்குறோம்? அல்லாஹ் அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.